வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் உலகின் சிறந்த நாடாக சுவிட்சர்லாந்து தொடர்ந்து மூன்றாவது முறை தேர்வு செய்யப்பட்டுள்ளது. யுஎஸ் நியூஸ் வேர்ல்டின் வருடாந்திர சிறந்த நாடுகளின் தரவரிசையில் முதல் இருபத்தைந்து இடங்களில் பதினைந்து ஐரோப்பிய நாடுகள் இடம் பிடித்துள்ளன. மேலும் கிழக்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியா நான்கு இடங்களையும், மத்திய கிழக்கு இரண்டு இடங்களையும், வட அமெரிக்கா மற்றும் ஓசியானா தலா இரண்டு இடங்களையும் பிடித்துள்ளன. அதிகாரம், வணிகத்திற்கான வெளிப்படைத்தன்மை மற்றும் கலாச்சார செல்வாக்கு உள்ளிட்ட பிரிவுகளில் ஒவ்வொரு நாடும் எவ்வளவு சிறப்பாக தரவரிசைப்படுத்தப்பட்டுள்ளது என்பதை மதிப்பிடுவதற்காக உலகெங்கிலும் உள்ள பதினேழாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கருத்துக்களை இந்த பகுப்பாய்வு இழுத்தது. தரவரிசையில் முதல் இடத்தில் சுவிட்சர்லாந்து இருந்தது. இது இரண்டாயிரத்தி பதினேழு முதல் ஒவ்வொரு ஆண்டும் அட்டவணையில் முதலிடத்தில் உள்ளது. வாழ்க்கை தரம், தொழில் முனைவு மற்றும் சமூக நோக்கம் ஆகிய மூன்று அதிக எடையுள்ள துணை தர வரிசைகளில் குறிப்பிடத்தக்க திறனால் சுவிட்சர்லாந்து இவ்வாறு வலுவடைந்துள்ளது என்று அறிக்கை கூறியது. Canada, Australia, Sweden, Germany, England, New Zealand, Denmark ஆகியவை முதல் பத்து இடங்களில் உள்ள மற்ற நாடுகளாகும். பதினொன்று முதல் இருபத்தைந்து வரையிலான எண்களில் Norway, France, Netherlands, Singapore, Italy, China, ஐரோ அரபிய எமிரேட்ஸ், தென் Korea, Spain, Finland, Australia, Iceland, Belgium, Ireland மற்றும் கத்தார் ஆகியவை உள்ளன. சிறந்த நாடுகள் தரவரிசையில் இந்தியா முப்பத்து மூன்றாவது இடத்தையும் இலங்கை ஐம்பத்தி ஆறாவது இடத்தையும் பிடித்துள்ளன. மற்ற நாடுகளான சீனா பதினாறாவது இடத்தையும், வங்கதேசம் எழுபத்தி ஒன்றாவது இடத்தையும், மியான்மர் எழுபத்தி மூன்றாவது இடத்தையும் பிடித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லா ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.